மதுரை தான் இந்தியாவில் முதன்மையான குப்பை நகரம் அப்படின்னு லிஸ்ட் போட்டு வந்திருக்கு ஸ்வச் பாரத் மிஷன் மூலமா. இதை பத்தி அதை பத்தி வார்த்தையே கருத்தே சொல்லாத எம்பி. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு நீங்கள் வணங்கும் கடவுள்களுக்கெல்லாம் ஓய்வு கொடுத்து விடுங்கள், பாரத அன்னையை மாத்திரமே வழிபடுங்கள் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தர் காவி சட்டை போட்டவர், கம்யூனிஸ்ட் கட்சி சட்டை போட்டவர் இல்ல. எங்க ஊர்ல ஒரு எம்பி இருக்காரு, வெங்கடேசன். ஆமா, அவருக்கு வந்து எப்படின்னா எட்ட பார்வை, கிட்ட பார்வை இல்லை. அவருக்கு வந்து பக்கத்துல நடக்கிற எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. மதுரை தான் இந்தியாவில் முதன்மையான குப்பை நகரம் அப்படின்னு லிஸ்ட் போட்டு வந்திருக்கு ஸ்வச் பாரத் மிஷன் மூலமா. இதை பத்தி அதை பத்தி வார்த்தையே கருத்தே சொல்லாத எம்பி, மதுரை எம்பி தான். மதுரை தான் குப்பையா இருக்கு. இவர் எம்பியா இருக்கிறதுனால கூட இருக்கலாம். அப்படி அந்த வெங்கடேசன் என்ன சொல்றாரு, இந்த வந்தே மாதரம் பாடலை இன்று பாடுகிறாரே பிரதமர் ஐயா மோடி, இந்த தேச விடுதலைக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் எதுவுமே செய்யவில்லை. ஏன்னா இவங்க எதுவுமே வேர்த்து வடிச்ச மாதிரி, இவங்கெல்லாம் போய் தூக்குல தொங்குன மாதிரி, சாவர்கர் மாதிரி போய் அந்தமான் அந்தமான் ஜெயில எத்தனை கம்யூனிஸ்ட்காரண்டா இருக்கான்னு கேட்டு பாருங்க. எத்தனை கம்யூனிஸ்ட்காரண்டா தூக்குல தொங்குனான்னு கேட்டு பாருங்க. எத்தனை கம்யூனிஸ்ட்காரன் உப்பு சத்தியாகிரகத்திலையும் ஒத்துழையாமை இயக்கத்திலையும் சட்ட மறுப்பு இயக்கத்திலையும் கலந்து கொண்டு எத்தனை பேர் ஜெயிலுக்கு போனான்னு கேளுங்க. ஒயிட்ல ஏது அக்கடை. அப்படி யாராவது கம்யூனிஸ்ட் போயிருந்தா அவன் போறப்ப காங்கிரஸ்காரனா இருந்திருப்பான். அப்ப கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த வேலையெல்லாம் இல்லை. நான் சு சு வெங்கடேசனுக்கு ஒரு பதில் சொல்லியிருந்தேன். இதற்கு பதில் பிஜேபிக்காரர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தோழரே, காம்ரேட். உங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் ஜெயகாந்தன் சொல்லியிருக்கார், எழுத்தாளர் ஜெயகாந்தன் சொல்லியிருக்காரு, இந்திய விடுதலை போருக்கு வித்திட்டவர்கள், வீரியமாக போரிட்டவர்கள் எல்லாம் கதர் சட்டைக்காரர்கள் அல்ல, காவி சட்டைக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லி. கதர் சட்டைக்காரர்களும் சிவப்பு சட்டைக்காரர்களும் இந்திய விடுதலைக்கு பெரிதாக போராடவில்லை. இதை ஆரம்ப காலத்தில் முன்னெடுத்ததெல்லாம் காவி சட்டைக்காரர்கள் தான் என்பதை இந்த கருப்பு சட்டைக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார் ஜெயகாந்தன். அதுதான் சு வெங்கடேசனுக்கு நம்ம சொல்ற பதில். நாம ஏன் பதில் சொல்லணும்? ஜெயகாந்தன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, காவி சட்டைக்காரன் தான்டா இந்திய விடுதலைக்கு போராடி இருக்கிறான். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமைன்னு சொன்னாரே பாலகங்காதர திலகர், காவி சட்டைக்காரர் அவர். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை வைத்துக் கொண்டு, இந்து ஆன்மீகத்தை வைத்துக் கொண்டு, ஸ்ரீ அரவிந்தர் அவருடைய உத்தரபாரா சொற்பொழிவை கேட்டு பாருங்க. உத்தரபாரா சொற்பொழிவு என்பது இந்த தேசத்தையும் தெய்வீகத்தையும் இணைத்த ஒரு அற்புதமான சிந்தனை. அதை வாசிக்கும் ஒவ்வொருவனுக்கும் மயிர் கூச்செறியும். காவி இந்து ஆன்மீகம்தான் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை உருவாக்கி இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு நீங்கள் வணங்கும் கடவுள்களுக்கெல்லாம் ஓய்வு கொடுத்து விடுங்கள், பாரத அன்னையை மாத்திரமே வழிபடுங்கள் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தர் காவி சட்டை போட்டவர், கம்யூனிஸ்ட் கட்சி சட்டை போட்டவர் இல்ல. வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயாட்ட கேட்கிறாங்க, செக்கிழுத்தீங்களே ஐயா, உங்க உடம்பெல்லாம் நோகலையா, வலிக்கலையா, எப்படி அதெல்லாம் எதிர்கொண்டீங்கன்னு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, ஒவ்வொரு முறையும் அந்த செக்கை சுற்றி வலம் வரும்போது என் பாரத அன்னையின் திருக்கோவிலை வலம் வருவது போல நினைத்துக் கொள்வேன். வா சுப்பிரமணிய சிவா பாரத அன்னை பாரத கோயில் கட்டணும்னு சொன்னார். பாரத மாதா தான், பாரத மாதான்னு சொன்னாலே காவி சட்டி தான், காவி தான் அவன். இதை ஜெயகாந்தன் புரிஞ்சிருக்கார். ஜெயகாந்தன் நம்ம நாட்டில் கொஞ்சம் அறிவுள்ள கம்யூனிஸ்டாக இருந்தவர். அப்ப மற்ற கம்யூனிஸ்ட்ல என்னன்னு கேட்குறீங்களா? இந்த வம்புல என்னை மாட்டி விடாதீங்க என்று சொல்லிக் கொள்கிறேன். அந்த அறிவுள்ள கம்யூனிஸ்ட் இப்ப இருக்கிற கம்யூனிஸ்டுக்கு சொல்றாரு, இது கதர் சட்டையும் இல்லை, சிகப்பு சட்டையும் இல்லை, காவி சட்டை தான் இந்திய விடுதலைக்கான வித்து என்பதை கருப்பு சட்டை புரிந்து கொள்ளணும்னு சொல்றாருன்னா நான் ஏன் பதில் சொல்லணும்? அந்த அவசியமே இல்லை.